ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்வீட் பண்ணலாம். ஸோ அது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து நான் சேர்த்துருக்கேன். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் தான் அளந்து எடுக்கணும்னு இல்லை. ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இது கூட 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் பொட்டுக்கடலை எடுக்கிறோமோ அதே கப்பால் நீங்கள் சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி நீங்கள் வந்து முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி வந்து நல்ல கலர் மாறி வரணும். கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்தா தான் முந்திரியோட க்ரன்ச்சினஸ் வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி அது வந்து ஒரு மாதிரி வத வதன்னு இருக்கும். ஸோ நல்லா வந்து முந்திரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது கூடவே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மாவு சேர்த்ததும் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம கலந்து விட விட அதுலேயே வந்து தண்ணி விடும். நீங்கள் தண்ணி விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி அதுவே இலக்கமாக வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா மாவு வந்து கருகி போயிடும். பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்க்கலை. நேராக நேராக சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி அதுலேயே வந்து ஈரப்பதம் வந்துருச்சு பாருங்கள். இதுலேயே நீங்கள் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா இருக்க சர்க்கரையெல்லாம் வந்து முழுமையாக கரைஞ்சிட்டு நல்லா வந்து நமக்கு ஒரு அல்வா பதத்துக்கு வந்துடும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து கலந்துக்கோங்க. இந்த அளவு நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வாசனை இல்லாத நெய் வந்து ஒரு அரை டம்ளருக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா லிக்விடு மாதிரி ஆகிடும். இது வந்து அந்த மிட்டாய் பதத்துக்கு வராது. ஸோ தண்ணி சேர்க்காம நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு நல்லா வந்து திரண்டு வரணும். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து நீங்கள் இதை வந்து அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேகணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வருது. ஸோ இப்போ இது வந்து அப்படியே ஒரு நிமிஷம் போல் அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா இலக்கமாகும். ஸோ இலக்கமாயிட்டு நல்லா வந்து கலந்து விட கலந்து விட கெட்டியாகும். ஸோ அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க.
ஸோ இப்போ வந்து இது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட்டில் வந்து பிளேட் வச்சுக்கலாம், இல்லாட்டி ட்ரே ஏதாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவு வந்து இந்த பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம மாவு சேர்க்கும் பொழுது ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இதை பார்த்து நீங்கள் வந்து இறக்கிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். இப்போ இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் வந்து ஈவனாக வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப மொத்தமாக இல்லாமல் கரெக்டாக வந்து இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 30 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடுங்க. 20 நிமிஷம் ஆறினதும் நீங்கள் வந்து இதை பீஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆறினதும் நீங்கள் வந்து சின்ன சின்ன பீஸாக எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாது. இது போல் குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. ஸோ இப்போ வந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து பீஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்த்து நீங்கள் வந்து இதை குட்டி குட்டி பீஸாக உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் குட்டி குட்டியாக பீஸ் போட்டு எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு ஏர் டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். நான் வந்து எல்லா பீஸ் போட்டு வச்சாச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற விட்டு எடுத்திங்கன்னா நல்லா ஹார்டாயிரும். ஸோ அவ்வளோதான், சூப்பரான பொட்டுக்கடலை மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.